வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம வாழ்க்கையில் ரெண்டு முக்கியமான விஷயங்களைப் பற்றி பேசப் போறோம். ஒன்று Self Care, அதாவது நம்ம உடல், மனசு, ஆன்மா பராமரிப்பு. இன்னொரு விஷயம் Money Flow, அதாவது பணப்புழக்கம். பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், Self Care பண்ணினா எப்படி பணம் வரும்? உண்மையில் Self Care தான் மணி ஃப்ளோவுக்கு அடிப்படை. Self Care என்ன? Self Care என்றால் சும்மா ரெஸ்ட் எடுப்பது மட்டும் இல்லை. உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் சமநிலையா வைத்துக் கொள்வதே Self Care. நல்ல தூக்கம், நல்ல உணவு, சிறிய எக்ஸசைஸ், நேச்சர்ல டைம் செலவழிப்பது, இவையெல்லாம் Self Care. இதனால் Energy சுஜன் உயரும், ஃபோக்கஸ் கூடும், ப்ரொடக்டிவிட்டி மேம்படும். Self care and money connection. Universe எப்போதும் நம்ம எனர்ஜிக்கு மேட்சான விஷயங்களை தான் அட்ராக்ட் பண்ணும். லோ எனர்ஜி இருக்கும்பொழுது கடன், செலவு, பிரச்சனை அட்ராக்ட் ஆகும். ஹை எனர்ஜி இருந்தால் வாய்ப்புகள், பணம், நெட்வொர்க், குரோத் அட்ராக்ட் ஆகும். காலை தியானம் செய்து மனதை குளிர்ச்சிப்படுத்தினால் மனதில் கிளாரிட்டி வரும். கிளாரிட்டி வந்தா சரியான பண வாய்ப்புகளை காண முடியும். Daily self care practices for money flow. காலை நேரம் 10 நிமிடம் மெடிடேஷன். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சொல்லுங்கள். நான் பணப்பெருக்கை எளிதாக ஈர்க்கிறேன். யூனிவர்ஸ் எனக்கு abundance தருகிறது. கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுதுங்கள். உடல் பராமரிப்பு: 20 நிமிடம் எக்ஸசைஸ், நிறைய தண்ணீர் குடிக்கவும், ஹெல்தி ஃபுட் சாப்பிடவும். மனசு பராமரிப்பு: தினமும் 15 நிமிடம் நல்ல புத்தகம் படிக்கவும். சமூக ஊடக பயன்பாட்டிற்கு லிமிட் வையுங்கள். நெகட்டிவ் தாட்ஸை பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸா மாற்றுங்கள். ஆன்மீக பராமரிப்பு: 5 நிமிடம் சைலன்ஸ்ல இருங்கள். விழித்தெளிவு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் எப்படி ஃப்ளோ ஆகுது என்பதை மனதில் இமேஜின் பண்ணுங்கள். Money flow blocking habits: அதிகம் கம்ப்ளைண்ட் பண்ணுவது, self doubt and fear, over spending habits, ஹெல்த்தை இக்னோர் பண்ணுவது. Self care to open money flow. உங்களை மதியுங்கள். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்தால்தான் பணமும் உங்களை மதிக்கும். யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லும் பழக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். Self care, high energy, high opportunities, money flow. முடிவு. நண்பர்களே, Self Care என்பது லக்ஸரி அல்ல, அது அவசியமான ஒன்று. நீங்க உங்களை கவனிக்கிற அளவுக்கு பணமும் உங்களை கவனிக்கும். நான் தான் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடு. செல்ஃப் கேரை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் பணப்புழக்கத்திலும் abundance அனுபவிங்க.